ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். இன்று தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் முருகமலை பகுதியை வசிப்பிடமாக கொண்டவரும் சவுதியில் பணியாற்றி வருபவருமான மனிதநேயர் உமா பாரதி அவர்களின் தவப்புதல்வன் செல்வன் தஸ்வந்த் பாலா அவர்களின் பிறந்த நாள் கொண்டாட்டத்தை ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையத்தில் கொண்டாடி மகிழ்ந்தார்கள். அத்துடன் இன்றைய மதிய உணவுக்கான சிறப்பு ஏற்பாடையும் செய்து கொடுத்தார்கள். இன்றும் போல் என்றும் தஸ்வந்த் பாலா அவர்கள் மகிழ்வுடன் வாழ எல்லாம் வல்ல கைலாசநாதனை வேண்டி வாழ்த்துகின்றோம். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தஸ்வந்த் பாலா, வாழ்க வளமுடன். தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் கைலாசப்பட்டி கிராமம் கைலாசநாதர் மலைக்கோவில் கிரிவலப்பாதையில் அமைந்திருக்கும் மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையத்தில் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், முதுகு தண்டுவட காயத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், மயோபதி மாற்றுத்திறனாளர்கள், உடல் இயக்க குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிசியோதெரப்பி, ஆயில் மசாஜ், யோகா, பிரணாயாமம், மலர் மருத்துவம் மற்றும் பாத அழுத்த சிகிச்சை மருத்துவம் போன்ற மருந்தில்லா மருத்துவங்களின் மூலம் தீர்வு கண்டு வருகின்றோம். ராம்ஜி ட்ரஸ்டின் பிற சேவைகளாக ராம்ஜி ஸ்ரீ ஆனந்தசாய் ஜீவகாருண்ய சேவையை சிறப்பாக செய்து வருகின்றோம். இந்த சேவையின் மூலம் ஆதரவற்று கைவிடப்பட்ட சாலையோரம் உள்ள முதியோர்கள், மாற்றுத்திறனாளர்கள், சாதுக்கள் ஆகியோர்களுக்கு தேடி சென்று உணவும் தண்ணீர் பாட்டிலும் வழங்கி வருகின்றோம். இப்படியான இறை சேவைக்கு நீங்களும் உதவிடலாம். உதவிகளுக்கு வருமான வரி விலக்கு டுவெல் ஏஏ மற்றும் எயிட்டி ஜி உள்ளன. இந்த பகிர்வை காண்போர் உங்களுக்கு பயனற்று இருந்தாலும் கூட பிறருக்கு பயன்படும்படி இதை பகிர்ந்து உதவுங்கள். ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். நன்றி.